பல பொருளை தேடுகிற பொழுது இறைவன் தாயாக இருந்து வளைந்து கொடுப்பதனால தான் நமக்கு எல்லாம் கிடைக்குது. ஆனா நாம நினைக்கிறோம் நான் தேடுறதுனால கிடைக்குது. இல்ல, அவன் வளைஞ்சு கொடுக்கிறான். ஏன்? இவன் அந்த பொருளை தேடுவதில் பாலை சாப்பிட விட்டுரும் குழந்தை. ஆனா தாய்க்கு என்ன முக்கியம்? பால் சாப்பிடுதான் முக்கியம். அதனால என்ன பண்ணுகிறார் அந்த தாய்? அப்படியே தன் உடம்பை வளைச்சு கொடுத்த உடனே அந்த பொம்மை அதை எடுத்து வச்சு மகிழ்ச்சி அடைகிறது. அப்ப இந்த குழந்தையின் மகிழ்ச்சியில தாய் மகிழ்வது போல உயிர்களாகிய நாம் எதையோ தேடிக்கொண்டு ஓடுகிறோம். அப்படி ஓடுகிற ஓட்டத்துல அவன் தாயா நின்று வளைந்து கொடுப்பதனால் தான் நாம் பல இலக்குகளை பெறுகிறோம். பெறுகிற நாம் என்ன நினைக்கிறோம்? சாதிச்சுட்டேன், நான் புடிச்சிட்டேன் அப்படிங்கிறான். அப்ப சாமி பார்க்கிறார், சிரிக்கிறார். ஏன்? அந்த குழந்தைக்கு எப்படி பொம்மை எடுத்தோன்னே நான் புடிச்சிட்டேன்னு ஒரு சிரிப்பு இருக்குமோ அது மாதிரி நாமளும் சிரிக்கிறோம். நம்ம தாய் சிரிப்பது போல அவனும் சிரிக்கிறான். ஆனா இது அவன் உதவியால் என்பதை குழந்தையும் நினைப்பதில்லை, நாமும் நினைப்பதில்லை. நல்ல நினைவு. எனவே ஒன்றாதல் வேறாதல் என்பதுக்கு கருவில் இருத்தல் ஒன்றாதல், கை குழந்தையாயிருப்பது உடனாதல், பள்ளிக்கு அனுப்புதல் வேறாதல். இந்த தாயே இப்படி மூணா இருக்க முடியும்னா எங்க அந்த தாய் எங்க மூணா இருக்க மாட்டாங்க?